ஹலோ வியூவர்ஸ், இந்த காணொலியில் நம்ம பேச போறது என்னன்னா, சீமான் தான் முதல்வர் வேட்பாளர், அமித்ஷா அதிரடி முடிவு. அதாவதுங்க, தமிழ்நாட்டுல திமுக கூட்டணி ஆட்சியை எப்படியாவது அகற்றணும் அப்படிங்கிறதுல டெல்லி பாஜக ரொம்ப தீவிரமா இருக்காங்க. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய அதிமுகவும் திமுக ஆட்சியை அகற்றிட்டு நம்ம முதல்வரா உட்காரணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில இருந்துட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியும் திமுக ஆட்சியை அகற்றிட்டு ஒரு தமிழ் தேசிய ஆட்சியை அமைக்கணும் அப்படின்ட்டு களமாடிட்டு இருக்காங்க. புதிதா வந்த நடிகர் விஜய் அவர்களும் ஏதாவது ஒரு கூட்டணியில இடம் கிடைத்தா நம்மளும் ஆட்சி அரியணையில அமர்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில இருக்காங்க. ஆனா உண்மைக்குமே இந்த எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய அனைவருமே இணைந்தாதான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படிங்கிறது தொடர்ந்து சொல்லப்படக்கூடிய ஒரு கருத்தா இருக்கு. ஆனா அப்படிப்பட்ட ஒரு கூட்டணி அமைந்தா அதற்கு முதல்வர் வேட்பாளராக யாரை முன்னிறுத்தலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. ஆனா அதற்கான விடை அப்படிங்கிறது கிடைக்கல. ஏன்னா அதிமுகவை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் அப்படின்ட்டு சொல்றாங்க. விஜயை பொறுத்தவரை நான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்றாரு. பாஜக கூட்டணியை பொறுத்தவரை அங்க அன்புமணி ராமதாஸ்க்கு முதல்வர் ஆசை இருக்கு, அண்ணாமலைக்கும் இருக்கு. இப்படி பல்வேறு நபர்கள் அங்கேயும் முதல்வர் நாற்காலிக்காக அடிபோட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி அண்ணன் சீமான் அவர்களும் தான் முதல்வராகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்கிறாரு. ஆனா அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி தொடர்ந்து சொல்லிட்டு வர்றது, ஸ்டாலினுக்கு எதிராக சீமான முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தினா ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு அதை அவர் அமித்ஷாவுக்கும் லெட்டர் அனுப்பியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதன் காரணமாக தான் சமீபத்துல சந்தித்த எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவும் இது குறித்து விவாதித்ததாக சொல்லப்படுது. அதுவும் திமுகவை வீழ்த்துறதற்காக ஒரு வலுவான கூட்டணி அமைத்து அதுல அண்ணன் சீமான் அவர்களை முதல்வராக முன்னிறுத்தினா என்ன அப்படிங்கிற ஒரு ஆலோசனை நடந்ததாகவும் சொல்லப்படுது. இப்படி ஒரு முயற்சி நடந்தா அதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஒத்துக்கொள்வாரா? தமிழ்நாட்டு மக்கள் அண்ணன் சீமான் அவர்களை அமோகமாக வெல்ல வைப்பார்கள் அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரியுது.